வணக்கம் மக்களே, stock market second batch class already start ஆயிடுச்சு. இந்த கிளாஸில் எல்லாருமே சூப்பராக பெஸ்ட்டாக லேர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸுமே சொல்லித்தரேன். நெக்ஸ்ட் பேட்ச் இங்கே ஆகஸ்ட் 7th start ஆகும். நீங்களும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் WhatsApp நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சீட்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி ரொம்ப பேர் புக் பண்ணிட்டாங்க. லிமிட்டடான சீட்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு ஸ்டாக்குமே இப்போ நல்ல பை ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம வீடியோ லைக் பண்ணலன்னா சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். அதிக இதே போல் வீடியோஸை டெய்லி கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் தி ப்ரைஸ் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது 184ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே ஸ்டாக் தி PE 48 மல்டிபிளில் இருக்குது. சேம் டைம் இங்கே இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா இங்கே 54ல் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா உங்களுக்கு இப்போ நல்ல கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் ஒரு டீசெண்டான அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கே ஆல்மோஸ்ட் 1.35% நல்ல பெட்டரான டிவிடெண்ட் ஈல்டுமே பார்க்க முடியுது. அதனால் நீங்கள் டிவிடெண்ட் பர்பஸ்க்காக இந்த ஸ்டாக்கை பை பண்ணுற மாதிரினாலும் டெஃபினட்டாகவே பை பண்ணலாம். இங்கேயுமே கம்பெனியில் டெட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் வந்து 0.01 தான் இருக்குது. இங்கே கடனே இல்லாத கம்பெனின்னு இங்கே டெஃபினட்டாக சொல்லலாம். அண்ட் ஒன் மோர் அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா பிளட்ஜிங் பர்சன்டேஜுமே இங்கே வித்தின் வந்து 0% தான் இருக்குது. கம்பெனியில் இருக்கிற எந்த ஒரு ஸ்டேக்ஸையுமே இவங்க பிளட்ஜ் பண்ணவே இல்லை. இதுவுமே ஒரு பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். டெக்னிக்கல் நீங்கள் சேட் பேட்டர்னில் இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக 40% கரெக்ஷனில் தான் இன்னமுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் ஆல்ரெடி வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இப்போ திரும்பவுமே நல்ல பெட்டரான சிக்னல் கிடச்சிருக்கு. அதனால நான் அகெயின் வந்து இந்த ஸ்டாக்கை பற்றி இங்கே நான் வீடியோ பண்ணுறேன். இங்கே சேட்டையுமே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே கீழே வந்து நல்ல ஒரு பெட்டரான நல்ல அட்வான்டேஜில் நல்ல அதிகமாகவே இங்கே வால்யூமே இப்போ ஸ்டாக் ப்ரைஸில் பார்க்க முடிஞ்சிருக்கு. அதுவும் க்ரீன் கேண்டல்லேயே ரொம்ப அதிகமாக அட்வான்டேஜான வால்யூமே இங்கே இருக்குது. இந்த வால்யூம் எல்லாமே இங்கே ரீசெண்ட் டேஸில் இங்கே கிடச்சிருக்கிறதும் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். இங்கே சேட்டையுமே இங்கே நல்லா கிளியராக ரீட் பண்ணால் தெரியும். இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ரெசிஸ்டன்ட் லைனுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் கண்டினியூவாக இங்கே நல்ல பெஸ்ட்டான க்ரீன் கேண்டில் பாசிட்டிவான சைனுமே இங்கே கிடச்சிருக்குது. இந்த கம்பெனி நேமுமே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் லிமிடெட் தான். இதே ஷார்ட் ஃபார்மில் IEXன்னு இங்கே சொல்லுவாங்க. இந்த கம்பெனி தான் இவங்க பண்ணுற பிஸ்னஸ் மாடலை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இங்கே மோனோபோலி பிஸ்னஸை இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கம்பெனி இதை பற்றியுமே நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வீடியோ பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இப்போ என்னோட ஓல்டு வீடியோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாக இந்த வீடியோவுமே பார்க்க முடியும். குவார்டர்லி ரிசல்ட் இங்கேயுமே நல்லா பெஸ்ட்டாகவே தான் இங்கே பார்க்க முடியுது. சேல்ஸ் வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் ஆல்மோஸ்ட் வந்து 107 தான் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட் குவார்ட்டரில் 121 crore இங்கே சேல்ஸ் நல்ல பெட்டராகவே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே லாஸ்ட் மார்ச் குவார்ட்டரில் வெறும் ஜஸ்ட் 83 crore தான் இருந்துச்சு. அதையுமே இப்போ ஆல்மோஸ்ட் வந்து 95 க்ரோர்ஸில் இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. So profit and loss statement ரொம்ப அதிகமாக நல்ல பெட்டராகவே தான் இங்கே பார்க்க முடியுது. அது இங்கே நல்ல கிளியராகவே பார்க்கலாம். அண்ட் சேம் டைம் இந்த கம்பெனி தான் இங்கே மோனோபோலி பிஸ்னஸில் இருக்காங்கன்னு சொன்னேன். அதுக்கான ஒரு பெட்டரான அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் அரௌண்ட் இங்கே எவ்ரி குவார்ட்டர்லேயுமே ஒரு ஆவரேஜாக சொல்லிச்சுன்னா 85%க்கு மேலே இங்கே கம்பெனி இது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்குது. இது ரொம்ப பெரிய advantage. Profit and loss statement இங்கேயுமே சேல்ஸு மார்ச் 2013 138 crore இருந்த இங்கே சேல்ஸை ஆல்மோஸ்ட் வந்து இங்கே கண்டினியூவாக க்ரோ பண்ணி 449 crore வந்து இங்கே சேல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு நியர் அபவுட் சொல்லணும்னா ஒரு சம்வேர் வந்து 4 டைம்ஸ் வந்து இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சேமாக இங்கே நம்ம நெட் ப்ராஃபிட்டுமே பார்க்கலாம். 2013 வெறும் ஜஸ்ட் இங்கே 66 crore தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதையுமே இங்கே கண்டினியூவாக இன்க்ரீஸ் பண்ணி ஒரு நியர் அபவுட் 5 டைம்ஸ்க்கு மேலேயே இங்கேயுமே 341 crore நல்லா கண்டினியூவாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்க நம்பர் இங்கேயுமே நல்ல கிளியராக பாசிட்டிவாக தான் இருக்குது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இதுவுமே நல்ல லாங் டைம் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்ல பெட்டராகவே இங்கே பாசிட்டிவாக தான் இருக்குது. இதே சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னில் இப்போ நல்லா கிளியராக பார்க்கலாம். நம்ம இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸை பை பண்ணோன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அதை இங்கே ஒன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போயுமே நம்மளுக்கு சம்வேர் வந்து ஒரு நியர் அபவுட் ஒரு 30% ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இதையுமே மைண்டில் வந்து நல்லா கிளியராக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு இங்கேருந்து பிரேக் அவுட் ஆகி மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணோன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சம்வேர் வந்து ஒரு 20% ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுல இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு சேஃப்டி மார்ஜினுக்காக ஒரு சம்வேர் வந்து ஒரு 18லேருந்து ஒரு 19%க்குள்ளே சேல் பண்ணாலுமே நல்ல ஒரு பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து நீங்கள் பார்க்க முடியும். இந்த டார்கெட்டுமே வந்து இங்கே அச்சீவ் ஆகிறதுக்கு ரொம்ப டைமில் ஆகாது. ரொம்ப சீக்கிரமாகவே நம்மளோட ப்ராஃபிட் புக் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற ரெண்டாவது ஸ்டாக், இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1514ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டாக் தி பிஇ இங்கே 66 மல்டிபிளில் இருக்குது. ஆனால் சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே 76ல் இருக்குது. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் வந்து அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ROCE return on capital employ இது வந்து ஆல்மோஸ்ட் 18% இங்கே பார்க்க முடியுது. Same time ROE return on equity இங்கே 19% இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து சொல்கிற அளவுக்கு அதிகமாக இல்லைனாலும் ஓரளவுக்கு இங்கே டீசெண்டாக தான் பார்க்க முடியுது. அதனால நம்மளுடைய டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒன் மோர் வந்து இங்கே லைட்டாக வந்து டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிச்சுன்னா டெட் டு ஈக்விட்டி 0.89 இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து ஓரளவுக்கு கடன் இருக்கிற கம்பெனி தான். இதையுமே இங்கே டெஃபினட்டாக நோட் பண்ணி ஆகணும். இன்னும் ஒன் மோர் வந்து அட்வான்டேஜ் பாயிண்ட் என்னதுன்னா பிளட்ஜிங் பர்சன்டேஜ். கம்பெனி கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஸ்டேக்ஸையுமே இவங்க பிளட்ஜ் பண்ணவே இல்லை. இது ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ். டெக்னிக்கல் இங்கே சேட் சப்போர்ட்லையுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்துச்சுன்னா எவ்வளோ வந்து கீழே டவுனில் ட்ரேட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்பயுமே சம்வர் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக பிடிச்சிக்கலாம், ஒரு 30% டவுன் ரேஞ்சில் தான் இங்கேயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே சேட்டையுமே இங்கே நல்லா கிளியராக ரீட் பண்ணலாம். ரீட் பண்ணிங்கன்னா இங்கே பார்க்க முடியும். இப்பயுமே ஒரு நியர் அபவுட் வந்து 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் இருக்குல்ல, இப்போ தான் இங்கே வந்து நல்லா கிளியராகவே இங்கே பிரேக் அவுட் கிடச்சிருக்குது க்ரீன் கேண்டலில். அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே நல்லாவே பார்க்க முடியுது. இங்கே ஒன் மோர் கிளியரான பாயிண்ட்டையுமே நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். 200 டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் இருக்குது பார்த்தீங்களா. இங்கேயுமே மூவிங் ஆவரேஜ் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் ஓரளவுக்கு தான் இங்கே கீழே வந்திருக்கு. அண்ட் திரும்பவுமே ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். சேம் டைம் இங்கே வால்யூமே பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா கிளியராக வந்து நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணுது. இப்பயுமே இப்போ கரண்ட்டாக வந்திருக்கிற ஒரு ரீசன்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஹை வால்யூம் வந்து இங்கே பார்க்க முடியுது. எல்லாமே இங்கே கனெக்டிவிட்டியில் நல்ல பெட்டராகவே தான் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸில் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைனுமே இங்கே இருக்குது. ரெசிஸ்டன்ட் லைன்லேருந்துமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான ஒரு சேட் பேட்டர்னுமே இங்கே பார்க்க முடியுது. இவ்வளோ நேரம் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிற இந்த கம்பெனி இது நேமே பார்த்தீங்கன்னா அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இதுவுமே இப்போ நான் பேசிகிட்டு இருக்க கம்பெனி பாட்டா இந்தியா லிமிடெட் தான். இந்த கம்பெனி இது பற்றியுமே என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க எல்லாத்தையுமே நான் ஃபுல் டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். என்னோட ஓல்டு வீடியோஸில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக பார்க்க முடியும். குவார்டர்லி ரிசல்ட் இதுவுமே ஓரளவுக்கு இங்கே டீசெண்டாக தான் பார்க்க முடியுது. சேல்ஸ் வந்து லாஸ்ட் மார்ச் குவார்ட்டரில் 779 இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணி 798 க்ரோர்ஸ் இங்கே சேல்ஸாக இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு ரவுண்ட் ஃபிகர் சொல்லிச்சுன்னா 800 க்ரோர்ஸ் இங்கே சேல்ஸாக இருக்குது. அதே மாதிரியே நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மார்ச் குவார்ட்டரில் வெறும் ஜஸ்ட் இங்கே 66 க்ரோர்ஸ் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 2 க்ரோர்ஸ் இங்கே டவுன் ஆகி ஆல்மோஸ்ட் வந்து 64 க்ரோர்ஸ் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. குவார்டர்லி ரிசல்ட் இங்கே சொல்கிற அளவுக்கு பெட்டராக இல்லை, ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. அது இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராகவே நம்மளுக்கு இங்கே பார்க்க முடியுது. சேம் டைம் இங்கே நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே பார்க்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். சேல்ஸ் வந்து கோவிட்க்கு அப்புறம் வந்து கண்டினியூவாக இங்கே நம்பர்ஸில் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது நல்லா கிளியராகவே இங்கே பெட்டராக பார்க்க முடியுது. அதே மாதிரி இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஓரளவுக்கு நல்ல பாசிட்டிவாக தான் இருக்குது. கோவிட் பேண்டமிக்கில் இங்கே நெகட்டிவ்ல இருந்த நெட் ப்ராஃபிட்டை ஓரளவுக்கு க்ரோ பண்ணி இப்பயுமே ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா 263 க்ரோர்ஸ் நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டை இங்கே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே இங்கே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். அண்ட் இது போக வந்து நம்மளுடைய இன்வெஸ்டர் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஒரு நல்ல பெரிய பாசிட்டிவான அட்வான்டேஜுமே இங்கே பார்க்க முடியுது. ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட இங்கே வெறும் ஜஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா 13% ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஸ்ட்ராங் அண்ட் பிளேயர் கிட்டன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு சம்வேர் வந்து ஒரு 85% மேலே ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் அண்ட் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே ரொம்ப ரொம்ப பெரிய பாசிட்டிவான அட்வான்டேஜ். ஸ்ட்ராங் பிளேயர் கிட்டே இங்கே எல்லா ஸ்டேக்ஸுமே இருந்தாலுமே இப்பயுமே நம்ம நல்லா கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 30%க்கு மேலே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்துமே நம்ம பை பண்ணனா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்க முடியும். அதை பார்த்துச்சுன்னா சம்வேர் இங்கே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு நல்ல பெட்டரான 13% இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் இதையுமே இம்பார்ட்டண்டாக இங்கே நோட் பண்ணி ஆகணும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு இங்கேருந்து மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து நம்ம பை பண்ணனா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேருந்துமே ஒரு சம்வேர் வந்து ஒரு 11% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா அப்படி இருந்தாலுமே ஒரு சேஃபஸ்ட் சைடுக்காக நம்ம இங்கேருந்து ஒரு 10% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்குற மாதிரி இருந்தாலும் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பெஸ்ட்டான சான்ஸ் தான். இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேஃப்டி மார்ஜினுக்காக ஒரு 10% ப்ராஃபிட் கிடச்சிச்சின்னா நம்ம இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். இந்த ரிட்டர்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான டைம்லாம் எடுக்காது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வித்தின் வந்து ஒரு 1லேருந்து ஒரு 2 மந்த்க்குள்ளேயே ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் இந்த ஸ்டாக்கை எல்லாத்தையுமே உங்களுக்கு அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிசிஷன் எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து வெறும் ஜஸ்ட் இங்கே 3% அமௌண்ட்டை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலில் இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை கொண்டு வரத்துக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், சப்ஸ்கிரைப் இந்த பட்டன் அழுத்தலைன்னா சீக்கிரமாக அழுத்திடுங்க. இந்த ரெண்டு ஸ்டாக்கை பற்றியுமே உங்களோட ஒப்பீனியன் என்ன, நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.